வணக்கம் நண்பர்களே. நேற்றைய இரவும் இன்றைய காலை பொழுதும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியையும் பெரும் துயரத்தையும் கொடுத்துட்டு போயிருக்கு. கரூர்ல நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல குழந்தைகள் 9 பேர், பெரியவங்கள்ல ஆண்கள் 13 பேர், பெண்கள் 17 பேர் இறந்திருக்காங்க. இப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்துயரமான ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல, ஏன் இந்தியாவிலேயே ஒரு கட்சி கூட்டத்துல இப்படி கூட்ட நெரிசல்ல சிக்கி இறப்பது இதுதான் முதல் முறை. இந்த துயர சம்பவத்துக்கு தவெக தலைவர் விஜயும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் தான் முழு பொறுப்புன்னு எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க. உண்மையிலேயே கரூர்ல நேற்றிரவு என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா பார்க்கலாம். நாமக்கல்ல தேர்தல் பரப்புரை கூட்டத்தை முடிச்சுட்டு விஜய் அவர்கள் கரூர் வரும்போது மாலை 5 மணி இருக்கும்.